ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மே மாத வாக்குத்தத்த செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதத்திற்கு கர்த்தர் தந்து பலப்படுத்தக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எரேமியாவின் புத்தகம் 30வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ காரியங்கள் நம்மளுடைய ஆரோக்கியத்தை குறித்து கேள்விக்குறியாக இருக்கிறது. நம் ஆரோக்கியத்தை இழந்து போயிருக்கிறோம். சரீரங்களில் எத்தனையோ உள்ளான பலவீனங்கள் நம்மளை ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், மகனே மகளே, உனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எத்தனையோ பேர் பலவீனப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். எத்தனையோ பேர் தங்கள் பலவீனத்திற்கு பணம் இல்லாமல் வீட்டிலே படுத்த படுக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற எல்லாரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ஒன்றே ஒன்றுதான், உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். ஆமென். நீங்கள் ஒருவேளை கடந்த மாதங்களில் அவங்களுடைய ஆரோக்கியங்களை சரீரங்களில் இழந்து போய் இருக்கலாம், சுகவீனமாக இருக்கலாம். ஆனால் எல்லா சுகவீனத்தையும் நீக்கி உங்களை ஆரோக்கியம் வர பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய கர்த்தராக இருக்கிறார். இந்த ஆரோக்கியம் உங்கள் பலவீனத்தை இழந்ததின் நிமித்தம் நீங்கள் எத்தனையோ காயங்களை சந்தித்திருக்கலாம். ஒருவேளை வெளியே சரீரங்களில் காயங்களை சந்திக்காமல் இருக்கலாம், ஆனால் உள் மனதிலே அநேக காயங்களை சந்தித்து கொண்டு இருக்கலாம். பிறர் குறித்து இந்த பலவீனத்தை குறித்து பிறர் சொன்ன அநேக வார்த்தைகள் உங்களுக்கு உள்ளார்ந்த காயங்களை உண்டு பண்ணி கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காயங்கள் பட்ட உங்கள் உள்ளங்களை அவர் ஆற்ற விரும்புகிறார், கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் இந்த மாதத்திற்கான இந்த வாக்குத்தத்தமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இது நம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இந்த வார்த்தைகள் நம்மளை பலப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இந்த வார்த்தை நம்மளை ஆரோக்கியம் வர பண்ணக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. நம் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இந்த வார்த்தை நம்மளை பலப்படுத்தி நம்மளை காயம் கட்டக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. எத்தனையோ பேர் நம்மளுடைய இருதயங்களை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய இருதயங்களின் காயங்களை அவர் ஆற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு சரீரத்தில் ஒரு பலவீனம் வந்துவிட்டால் நான்கு பேர் நான்கு விதமாக சொல்லுவார்கள். எத்தனையோ காரியங்கள் அன்னாளுடைய வாழ்க்கையில் இருந்த அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள் இருந்தது. ஆனால் அந்த அடைக்கப்பட்ட கர்ப்பத்தை குறித்து அநேகர் அநேக விதமான வார்த்தைகளை சொல்லி அவளுடைய உள்ளத்தை கலங்க பண்ணினார்கள், காயப்படுத்தினார்கள். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு முடிவு உண்டாகும். ஆனால் உங்களுடைய சரீரங்களில் உள்ள ஆரோக்கியமற்ற சூழ்நிலைக்கு கர்த்தர் ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பார். உங்களுடைய இருதயங்களின் காயங்களை ஆற்ற அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.